பலதரப்பட்ட செய்திகள், அதாவது சந்தோஷமான செய்தி ஒரு பக்கம் இருக்கு, யுத்த செய்தி இருக்கு, பஞ்சங்கள் செய்தி இருக்கு, நிறைய இன்னைக்கு இருக்கு. அதுல 4 முக்கியமான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நம்ம நேற்று வரைக்கும் கூட போலாம். முதலாவதாக இஸ்ரேலுடைய பார்லிமெண்ட் நெசட் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதுல ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூதேயா சமாரியா இது ரெண்டையும் இஸ்ரேல் கண்ட்ரோல் எடுத்து அவங்களுடையதான வரைபடத்துக்குள்ள ஆளுகைக்குள்ள கொண்டாந்துருக்கிறாங்க. யூதேயா சமாரியானா என்ன அப்படின்னு சொல்லி ஒருவேளை புரியாம இருக்கலாம் இல்லையா? ஒரு ஈஸியா புரியும்படி சொல்றேன். பாலஸ்தீனர்கள் ஒரு பகுதியில இப்ப குடியிருக்கிறாங்க. அதாவது 1967ல இருந்து அது அவங்களுடைய பகுதியாக சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா 1948ல ஏற்பட்ட யுத்தத்துல அவங்க எல்லாம் வெளியே போனாங்க. அதாவது இஸ்ரேலுடைய பிரதமர் சொன்னதை கேட்காம அவங்க வெளியே போனாங்க. அந்த இடத்துக்குள்ள தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பின்னாட்கள்ல ஒரு 70 வருஷமா அங்க இருக்கிறதுனால அதை தங்கள் நாடாக அவங்க வந்து சாவர்னிட்டி தங்களுக்குரியதாக அவங்க ஐநால போய் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஐநாலையும் இதுக்கான ரெசல்யூஷன் பாஸ் ஆகி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதை வந்து இஸ்ரேல் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறது. இல்ல அதுவும் எங்க இடம் தான், இவங்க போய் எங்க இடத்துல இருக்கிறாங்க, நாங்க அனுமதி கொடுத்துருக்குறோம், அவ்வளவுதான், அதை எப்படி சொந்தம் கொண்டாட முடியும் அப்படின்றாங்க. அதுலயே ஒரு பக்கம் நியாயம் இருக்கு. ஆனால் இஸ்ரேல் தான் எங்களை விரட்டிடுச்சு, இது மொத்த இடமும் எங்களுது தான் அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனம் சொல்லுது. இது ஒரு நீண்ட வரலாறு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த யூதேயா சமாரியா அப்படிங்கிற பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகள் வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுதான் பாலஸ்தீனருக்கு தனி நாடாக போட்டு அவங்களுக்கு ஒரு பிரதமர்லாம் இருக்காங்க, அதிபர்லாம் இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு இஸ்ரேலிய பார்லிமெண்ட்ல என்ன பண்ணாங்க, ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அதை மொத்தமா எங்களுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முழு ஆதரவு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 120 பேர் உள்ளதான அந்த மெம்பர்ஸ்ல 71 பேர், ஆனா கலந்து கொண்டது என்னவோ 84 பேர் தான். அதுல 13 பேர் தான் எதிர்ப்பு, 71 ஆதரவு இருக்கு. சோ இப்போ யூதேயா சமாரியா ரெண்டும் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா இஸ்ரேல் கண்ட்ரோல்ல வந்ததுக்கான அவங்க பார்லிமெண்ட்ல சட்டம் நிறைவேற்றி அதுல குடியேற்று செய்யணும். அதாவது என்ன அர்த்தம்னா அந்த பாலஸ்தீன ஸ்டேட்டை நம்ம பக்கம் எடுக்கணும், நம்மளுது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இது ஆபிரகாமுடைய காலத்துல இருந்து நம்ம பிப்ளிக்கலா எடுத்தோம்னா அதுதான் உண்மை, அதுதான் சரி. இல்ல இன்னைக்கு முறைப்படி இவங்க எடுத்துக்கிட்டாங்கனாலும் எந்த சட்டத்தின்படி எடுத்தாலும் அதான் சரி. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அங்க பாலஸ்தீனர்கள் குடியேறி அவங்களுடைய இடமாக அவங்க சொல்லுகிற காரணத்தினால அதை வந்து அவங்க ஆக்கிரமிப்புன்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? இஸ்ரேலர்கள் அது ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்போ மிக முக்கியமான ரெசல்யூஷன் பாஸ் ஆயிடுச்சு, அங்க அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. சோ இப்போ அங்க குடியேற்றம் நடக்கும். இப்போ இதுக்கு நடுவுல யூகேல இருக்கிற மிக முக்கியமான 12 டிப்ளமாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மிக முக்கியமான ஆட்கள், மேதாவிகள் அல்லது மேதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா அதை உடனடியாக இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது எருசலேமை ரெண்டா பிரிச்சு பாதிய பாலஸ்தீனருக்கு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, பாலஸ்தீனம் ஒரு நாடே கிடையாது, அது யூதேயா சமாரியால எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நடுவுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துகிட்டே இருக்கிறது. அதாவது பாலஸ்தீனம் முழுக்க எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பாலஸ்தீனத்துக்கு தலைமையா நீங்க என்ன செய்யுங்க, இஸ்ரேலுடையதான எருசலேமை ரெண்டா பிரிங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சோ இந்த பிரச்சனைகள் இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஒருவேளை இந்த ஆக்கிரமிப்பை அந்த அகற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் விரும்பினால், அல்லது இஸ்ரேலுடையதான அடுத்த யுத்தம் அந்த பக்கம் தொடங்கினாலோ இது மிகப்பெரியதான பிரச்சனைக்குள்ள போகுது. சரி, தீர்க்க தரிசனத்தின்படி என்ன நடக்குது பைபிளிக்கலா நான் சொல்றேன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 24ஆம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்து சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு. அதாவது 12 முதல் 15 வசனத்துல இருக்குது. அதாவது பாழாக்கும் அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். அதாவது வரப்போறதான பரிசுத்த ஸ்தலம், அதாவது அவங்களுடைய தேவாலயத்தை பத்தி அங்க இருக்கு. சோ இப்ப அந்த தேவாலயம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியும். அதுல வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், அதை நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் காணும் பொழுது, அதாவது ஒரு மிக மோசமான ஒரு ராஜா அல்லது சர்வாதிகாரி இஸ்ரேல்ல தேவாலயத்துல வந்து நிப்பான். அந்த பிரசிடென்டாவோ யூரோப்பியன் யூனியன் பிரசிடென்டாவோ யாரோ ஒருத்தவங்க வந்து நிப்பான்னு வச்சுக்கோங்களேன். அதை காணும் போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைக்கு ஓடிப்போங்கள். அப்ப யூதேயாவில இஸ்ரேலுடைய குடியேற்றம் இருக்கும் என்பது நிதர்சனம் இந்த வசனத்தின்படி. இப்ப யூதேயாவில அவங்க குடியேற்றணும், ஜுடாயாலையும் சமாரியாவிலையும் குடியேற்றணும் அப்படின்றாங்க. சோ சமாரியா என்பது ஒரு காலகட்டத்தில் இஸ்ரேலுடைய ஒரு பகுதியாக இருந்ததுதான். சமாரியாவை அவங்க தலைநகராக கூட வச்சிருந்தாங்க. 12 கோத்திரத்தை 10 கோத்திரம் 2 கோத்திரமா பிரிக்கும் பொழுது ஒரு கோத்திரத்துக்கு சமாரியா தலைநகராக இருந்துச்சு. இதை பத்தி டீடைலா பேசினா நிறைய இருக்கு. இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இவர்கள் அதுக்கு நடுவுல தங்கள் வசம் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதைத்தான் உங்களுக்கு இந்த நேற்று வரல சொல்ல விரும்புறோம். இதனுடைய அப்டேட்டை வருகிற காலங்களில் உங்களுக்கு சொல்றோம். அடுத்து இன்னொரு மிக முக்கியமான இஸ்ரேல் விஷயத்தை பார்க்க போறோம். இஸ்ரேலுடைய நாட்டினுடைய பிரதிநிதிகள் யாரை பார்த்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உக்ரைனுடைய அதிபரை பார்த்திருக்காங்க, ஜெலன்ஸ்கியை பார்த்திருக்காங்க. இது பயங்கரமான டேர்னிங் பாயிண்ட். எதுக்காக அவங்க பார்த்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈரானுடையதான அந்த ஆளுமையை, அந்த மத்திய கிழக்கு நாடுகள் பகுதியில் இருக்கிற ஈரான் ஆளுமை, அது மட்டுமல்ல, இப்ப உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார் நடக்குது இல்லையா, இந்த வாருக்கு ரஷ்யாவுக்கு ஈரான் தான் அணு ஆயுத உதவிகள் எல்லாம் செய்து அல்லது ஆயுத உதவிகள் செய்து அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் ஒரு தொடர்பு. இங்க உக்ரைனுக்கு முதல் முதலாக வெளிப்படையாக இஸ்ரேல் நுழையுது. ஏற்கனவே இஸ்ரேல் உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு மறைமுகமாக சொல்லப்பட்டது சில வருஷங்களுக்கு முன்பாக. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் பண்ண பிறகு நான் உங்களுக்கு சொல்றேன். இஸ்ரேலுடைய ராணுவக்காரங்களும் அவங்களுடைய ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னு போட்டோஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு. அதை கூட இஸ்ரேல் ஒன்றும் சொல்லல. ஆனா இந்த முறை வெளியரங்கமாக இவங்க சந்திச்சிருக்காங்க. எதுக்காக சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் அந்த தொடர்புல உக்ரைனுக்கு உதவி செய்வதற்கு ஏற்கனவே அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் உள்ள நுழைஞ்சிட்டாரு, இப்ப உதவி செய்யறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப திருப்பி இஸ்ரேல் நுழையுது. ஆட்டோமேட்டிக்காக இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்குமான நேரடி யுத்தம் ஸ்டார்ட் பண்றதுக்கு காரணம் உருவாகுது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். எசேக்கியேல் 38 39 நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, ரஷ்யா இஸ்ரேலுக்கு விரோதமா வரணும் வரணும்னு. இப்ப ஒரு நல்ல காரணம் ரஷ்யாவுக்கு கிடைச்சிருக்குது இஸ்ரேலுக்கு எதிராக வருவதற்கு. ஒருவேளை இதுல உக்ரைனுக்கு நேரடியாக ராணுவ உதவிகளை இஸ்ரேல் செய்ய தொடங்கும் போது ரஷ்யா இஸ்ரேலுக்கு விரோதமாக உள்ளே இறங்கும். ஆட்டோமேட்டிக்காக ஈரான் நாடுகள் எல்லாம் வரும். இதுக்கு நடுவுல ஈரான் மீண்டும் இஸ்ரேல் எங்களை தாக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. அப்படி தாக்கினா இஸ்ரேலுடைய ஹார்ட், இஸ்ரேலுடையதான மைய பகுதியை நாங்கள் இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் புகைய ஆரம்பிச்சிருக்குது பிரச்சனை. சோ மீண்டுமாக மத்திய கிழக்கு நாடுகள்ல பரபரப்பான ஒரு யுத்த சூழ்நிலை வேதத்தில் சொல்லப்பட்டு கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான அடையாளங்கள் வெளியரங்கமாய் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. கர்த்தருக்கு சித்தமானால் இதை பத்தின அப்டேட்டையும் உங்களுக்கு வருகிற நேற்று வரையில உங்களுக்கு சொல்லுகிறோம். நம்ம அடுத்து மிக முக்கியமான ஒரு தீர்க்கதரிசன நிறைவேறுதலை பார்க்க போகிறோம். கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமான விஷயம் தான். ஆனா முதல்ல ஏற்கனவே இதை பத்தி நம்ம பேசி இருக்கிறோம். திருப்பியும் அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஏன்னா இதோடைய அப்டேட்டாக இது இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துல 29வது வசனத்துல இருந்து ஒரு மிக முக்கியமான தீர்க்க தரிசனம் இருக்கும். முழு பெலிஸ்தியாவே, உன்னை அடித்த கோல் முறிந்ததென்று அக்களிப்பாயிராதே. பாம்பின் வேரிலிருந்து கட்டுவிரியன் தோன்றும், அதன் கனி பறக்கிற அக்கினி சரமாயிருக்கும். தரித்திரரின் பிள்ளைகள் திருப்தியாய் புசித்து எளியவர்கள் சுகமாய் படுத்திருப்பார்கள். உன் வேரை பஞ்சத்தினால் சாக பண்ணுவேன், உன்னில் மீதியானவர்கள் அவன் கொன்று போடுவான். இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, உன் வேரை பஞ்சத்தினால் சாக பண்ணுவேன், உன்னில் மீதியானவர்களை அவன் கொன்று போடுவான். ஒன்னு பஞ்சம், இன்னொன்னு கொன்று போடுவான். இந்த வார்த்தை அப்படியே இன்னைக்கு நடந்திருக்கு. காசாவுல மிகப்பெரிய பஞ்சம். ஒரு அம்மா இவர் சொன்னதாக பிபிசி செய்தியில வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய 4 பிள்ளைகளுக்கு நான் உணவு கொடுக்க வேண்டும், உணவே இல்லை. அந்த ஒருவேளை உணவு வாங்குவதற்காக என் உயிரையும் பணைய வைத்து நான் அந்த உணவு விநியோகிக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போய் நான் வாங்க போறேன். அது நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா என் பிள்ளைகளுக்கு ஒரு வேளை ஆகாரம் கிடைச்சா போதும் அப்படின்றாங்க. இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே அங்கே நிறைவேறுகிறது. மிக மோசமான பஞ்ச நிலையில அங்கே இருக்கிறது. இது வரைக்கும் மட்டும் 2023 இருந்து இந்த 2 வருஷத்துக்குள்ள மட்டும் 60,000 பேர் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது. இது எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பழியை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் தான் ஆகாரம் கெடுக்க விடாம தடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லப்படுது. இஸ்ரேல் சொல்லுது, விநியோகமே நாங்க தான் பண்ணிட்டு இருக்கிறோம், இவங்களுக்கு ஆகாரம் எங்களை தாண்டி தானே வரணும், நாங்க கொடுக்காம எப்படி உங்களுக்கு வரும் ஆகாரம், இத்தனை பேர் எப்படி சாப்பிடுறாங்க அப்புறம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லுது. எது எப்படியோ பெலிஸ்தியா தேசம் மிக மோசமான இடத்துல இருக்கிறது. இப்போ நீங்களும் நானும் இதுல மீதமானவர்களை அவன் கொன்று போடுவான்னு இருக்கு. யுத்தத்துல அடுத்து குண்டு போடுறாங்க, எல்லாம் நடக்குது, அதுலயும் மக்கள் மடிகிறார்கள். இதோடைய அடுத்த கட்டம் இன்னும் மோசமாக இருக்கு. அதுக்கு அடுத்த தீர்க்கதரிசனம் 31, 32 நீங்க வாசிச்சீங்கன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கு. வடதேசத்துல இருந்து புகையை போல புறப்பட்டு வருகிறாங்களா இருக்கு. இனி இது சந்திக்க போகிறதான ஒரு யுத்த களமாய் கூட இந்த பெலிஸ்தியாவில் இருக்கக்கூடிய அந்த காசா பகுதி வெஸ்ட் மிக மோசமான இடத்தை அடையக்கூட வாய்ப்பு இருக்கிறது. நாம மிக முக்கியமாக இதுக்காக ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மக்களுக்காக நம்மை பொறுத்த வரைக்கும் அத்தனை பேருக்கும் சமாதானம், அத்தனை பேரையும் இயேசு நேசிக்கிறார், அத்தனை பேருக்கு அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார். இஸ்ரவேல் பாலஸ்தீனம் என்பதை விட எல்லோருடைய ரட்சிப்பு மிக முக்கியமாக இருக்கிறது. ஒரு ஜெப குறிப்போடு கூட நான் இதை முடிக்க விரும்புகிறேன். இவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், அங்கே ஒரு சமாதானம் வரணும். ஒரு காலத்துல இலங்கைக்காக நம்ம ரொம்ப ஜெபிச்சோம், அங்க சண்டை நடந்த போது. இப்ப அங்கே சமாதானம் வந்திருக்கு. சாப்பிடுற அளவுக்கு விலைவாசி உயர்வு எல்லா பக்கமும் இருக்கு, ஆனா சாப்பிடுற அளவுக்கு அங்க சமாதானம் வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ இங்கேயும் அதே மாதிரி ஒரு சமாதானம் வரணும். அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்.